பயப்படாத.
Hi everyone, welcome to our channel Vlog with Biya. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு அவுட்டோர் குக்கிங் vlog தான். இந்த வீடியோ எடுத்து ஆக்சுவலி ஒரு டூ வீக்ஸ் மேலேயே ஆகுது. இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது சரியான சொதப்பல் வீடியோவாக ஆயிடுச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று. அங்கே செம்ம காற்று, அதனால் வீடியோவில் எதுவுமே பேச முடியல, பேசுனது எதுவுமே கேட்கவும் இல்லை. அந்த டைம்னு பார்த்து மைக் வேறு ஒரு இடத்துல உடஞ்சி போச்சு. சரி வாங்க நம்ம என்ன தான் பண்ணியிருக்கோன்றதை பார்க்கலாம். எங்களுக்கு காவலுக்கெலாம் ஆள் வந்துட்டாங்க. போனோடனே என் பையனும் என் கூட உட்காந்து நானும் சமைக்கிறேம்மா அப்படின்ட்டு உட்காந்துட்டான். என்ன சமைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா சீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். இதெல்லாம் ஒரு சாப்பாடாம்மா, இதெல்லாம் எங்களுக்கு செய்ய தெரியாதா அப்படின்லாம் கேட்காதீங்க. இது ரெசிபி வீடியோலாம் கிடையாது, கமெண்ட்டில் எனக்கு கழுவி ஊற்றாதீங்க. இப்போ இந்த டைமில் ஒரு சிறப்பான சம்பவம் ஒன்று பண்ணியிருப்பேன். அது என்னன்றதை நீங்களே பாருங்கள். கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் அப்படியே புல் மேலேயே வச்சு பற்ற வச்சுட்டேன். அப்படியே வாய் அடிச்சுக்கிட்டே விட்டுட்டேன். பற்றிக்கிச்சு. விட்டுருந்தா மொத்த காடும் பற்றிட்டு தான் போயிருக்கோம். அப்புறம் என் ஹஸ்பண்ட் தண்ணி ஊற்றி அணைச்சிட்டாங்க. அப்புறம் என் பையன் எந்திரிச்சு போயிட்டான். அம்மா நான் வரலம்மா, நீ ஏதோ சாகசம்லாம் பண்ணுற அப்படின்ட்டு எந்திரிச்சு ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் நான் தான் உட்காந்து செஞ்சிட்ருந்தேன். மூஞ்சி என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க. செம்ம காற்று அடிச்சுது. கா பாருங்க அண்ணன் கூடலாம் கோத்து வச்சுருக்கேன். அந்த காற்றுல அந்த அனல் மொத்தம் என் மூஞ்சில தான் வந்து அடிச்சுது. என் ஹஸ்பண்டா மூஞ்சி இப்படி வை அப்படி வை, ஏன் இப்படி இருக்குது, குரங்கு மாதிரி இருக்குது, நல்லா சிரி சிரிட்டு இருந்தார். அடுப்பில் இருக்கவனுக்கு தாங்க தெரியும் அந்த கடுப்பு என்னன்றது. அங்கே போனதுக்கப்புறம் தாங்க மண்டையில் ஒரு ஐடியாவே ஒன்று வந்துச்சு. சிலிண்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அடுப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், குக்கர் எடுத்துகிட்டு வந்தால் வேலை ஈஸியாக முடிஞ்சிருக்கும் மேடா கோபால்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி விடு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நாங்களும் செய்கிறத செஞ்சுட்டு தாங்க இருந்தோம். வெங்காய தக்காளிலாம் போட்டு வதக்கிட்டு எல்லாம் மசாலாலாம் போட்டு தயிர்லாம் ஊற்றி நல்லா வதக்கிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் என்கிட்ட வாய் கொடுத்துக்கிட்டே இருந்ததுனால நானும் ஒன்று ஒன்று என்ன போட்டேன் என்ன போடலன்றதே மறந்துட்டேன். கடைசியில் பாருங்கள் சிக்கன் போட்டதுக்கப்புறம் தான் புதினாவே போட போட்டேன். அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, மறந்துட்டேன். ஆக்சுவலாக அது புதினா அப்போவே வெங்காய தக்காளி வதக்கும் போதே போட்டிருக்கணும். அது மறந்தே சுத்தமாக போயிட்டு மசாலா போட்டு சிக்கன்லாம் போட்டதுக்கப்புறம் தான் புதினா லீஃபே போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு வீட்டில் எப்படி செய்வேன் அப்படியே செய் அப்படின்னு சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா. ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தான் தண்ணி ஊற்றுவேன். என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க, வேகாமல் போயிடுச்சுன்னா யாராலையும் வாயில் வைக்க முடியாது, குழஞ்சாலும் பரவாயில்ல, நீ ஒன்றுக்கு ரெண்டரையே ஊற்று, ரெண்டு ரெண்டரையே ஊற்று, மனம் போல் ஊற்று மனம் போல் ஊற்றுன்னுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே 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 ஒன்றுக்கு ரெண்டுன்ட்டு போய் அப்படியே ஒன்றுக்கு ரெண்டரையாக போயிடுச்சு. ஓகே தான், ரொம்பலாம் குழையல, வேகாமலும் இல்லை, பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. அடி லைட்டாக அடி உட்காந்துருச்சு. வாசனை அப்படியே மேகி மசாலா வாசனை மாதிரி வந்துச்சு. அது செய்யும் போதே பாதியில் பசி எடுத்துக்கிச்சு. ரைத்தாக்கு வச்சிருந்த வெள்ளரிக்காய்லாம் நான் தான் கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு தம் போடுற ஸ்டேஜில் வந்து இது எப்பட்றா தம் போடுறது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஓ, அதை மறந்துட்டோமே, கடைசியில் மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்துட்டோமேன்ற கதையாகி போச்சு. அதுக்கப்புறமா அங்கேருந்து ஒரு சின்ன பாறை மாதிரி தூக்கிட்டு வந்து குண்டானில் தண்ணி வச்சு அது மேலே கடாய் வச்சு அதுக்கு மேலே பாறையை வச்சு எப்படியோ தம் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு தம் போட்டுட்டோம். எனக்கு குக்கிங்லாம் அவ்வளோவா தெரியாதுங்க. ஏதோ ஓரளவு செய்வேன், அவ்வளோதான். நான் செய்கிறத என் புருஷனும் என் பிள்ளைங்களும் தான் சாப்பிட்ணும், வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க. என் பெரிய பையன் பிறந்த புதுசில் வந்து பிரியாணி செய்கிறேன், நான் தான் செய்வேன் நான் தான் செய்வேன்னு மட்டனை வேறு வாங்கிட்டு ஜம்பமாக பிரியாணி செய்கிறேன்ட்டு போயிட்டேன். அப்புறமேட்டு என்ன மசாலா போடணும்னு தெரியல, யார்கிட்டையும் கேட்கவும் இல்லை. வீட்டு குழம்பு மிளகாத்தூளை போட்டு செய்கிறேன்ட்டு செஞ்சேன். பார்த்தா அது காரக்குழம்பு சாப்பாடு ஆகிடுச்சு. எல்லோரும் என்னை கலாய் கலாய்ன்னு கலாய்ச்சிட்டாங்க. அந்த ஒரு வெறிக்காகவே பிரியாணி செய்ய கற்றுக்கிட்டேன். இப்போ சீரியஸாக சொல்கிறேன், என் என் பிரியாணி எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.